Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 25/9/2025 புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய வியாழக்கிழமை லக்ஷ்மி கடாட்சத்தை அள்ளித்தரக்கூடிய பெருமாளை இந்த நாள்ல எவ்வாறு வழிபட வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். புரட்டாசி மாதம், புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய ரொம்பவே சக்தி வாய்ந்த வியாழக்கிழமைகள்ல பெருமாளை கட்டாயமாக நாம் வழிபட வேண்டும். வியாழக்கிழமை குருவுக்கு உரிய நாள், குபேரருக்கு உரிய நாள். இந்த நாள்ல இந்த புரட்டாசி மாதத்துல நாம் செய்ய வேண்டிய எளிமையான விஷயங்கள் என்ன, இந்த விஷயங்கள் நம்மை வாழ்க்கையில உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. செல்வ செழிப்பில் நிலைத்திருக்க வேண்டும், உயர்ந்திருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த செயல்களை வியாழக்கிழமை தோறும் செய்யுங்க. ஆயிரக்கணக்கான தடைகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில செய்ய வேண்டிய காரியங்களை முட்டுக்கட்டையாக போட்டுக்கொண்டு இருக்கின்றதா, அதிலிருந்து விடுபட இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடை கற்கள் படிக்கற்களாக மாறும். திருப்பதி பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர் தான் குபேரன். குபேரருக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமையில மாலை நேரத்துல இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். ஒரு சிலர் இந்த புரட்டாசி மாதத்துல தான் இதை செய்ய வேண்டுமா அப்படின்ற சந்தேகம் இருக்கும். வரக்கூடிய எல்லா வியாழக்கிழமைகள்லையும் குபேரரை வழிபடலாம். வியாழக்கிழமை மாலை 5:30 மணியிலிருந்து 7 மணி வரை இருக்கக்கூடிய காலம் குபேர நேரம் என்று சொல்வார்கள். இந்த நேரத்துல தான் நம் பெருமாளை வழிபட வேண்டும். புரட்டாசி மாதம் வந்திருக்கக்கூடிய வியாழக்கிழமை அன்று மாலை நேரத்துல பூஜை அறையில ஒரு நெய் தீபம் ஏற்றி வைப்பது சிறப்பு. ஒரு பச்சை நிற துணியை எடுத்துக்கோங்க. அதுல பெருமாளுக்கு பிடித்தமான பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் இந்த மூன்று பொருளையும் வைத்து முடிச்சாக கட்ட வேண்டும். இந்த மூன்று பொருட்களையும் கொஞ்சம் போல இடித்து வைப்பது நல்லது. ஏன்னா இடிக்கும் பொழுது அதிலிருந்து இருக்கக்கூடிய வாசம் இன்னும் அதிகமாக வெளியே வரும். பச்சை நிறம் என்பது குபேரருக்குரிய நிறம், புதன் பகவானுக்குரிய நிறம். ஆகவேதான் பச்சை துணியை பயன்படுத்த வேண்டும். புரட்டாசி மாதம் புதன் கிரகத்துக்குரிய மாதம். இப்படி வாசம் நிறைந்த பண வசியம் நிறைந்த முடிச்சை தயார் செய்து பெருமாள் பாதத்துல வைத்து எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு வேண்டுதல்களை வைக்க வேண்டும். உங்களுக்கு என்ன பண கஷ்டம் இருக்கும், அதை நீங்கள் இந்த நேரத்துல மனதில் சொல்லி பெருமாளை வணங்க வேண்டும். அந்த பண கஷ்டத்திலிருந்து நான் மிக விரைவாகவே விடுபட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி, வேலைக்கான வேண்டுதல், வியாபார முன்னேற்றத்திற்கான வேண்டுதல், இப்படி பணம் சம்பந்தப்பட்ட எந்த வேண்டுதல்களாக இருந்தாலும் மனமுருகி அந்த பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய மூட்டையை கையில வச்சுக்கிட்டு பெருமாளை நோக்கி உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லுங்கள். பிறகு இந்த முடிச்சை கொண்டு போய் உங்களுடைய பீரோவில் அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய கல்லாப்பெட்டியில வைக்க வேண்டும். இதை வீட்டுல மட்டும்தான் செய்யணுமா அப்படின்ற சந்தேகம் எழும். வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துலையும் செய்யலாம். பரிகாரத்தை எந்த இடத்தில் செய்தாலும் அந்த பச்சை நிற பணவசிய முடிச்சை வியாழக்கிழமை குபேர நேரத்துல பணப்பெட்டியில் வைக்க வேண்டும். இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் விலகும், பண தடை விலகும், பணம் எந்த வழியிலேயாச்சும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
Izat channel,
இப்படி முதல் வியாழக்கிழமை வைத்த பொருட்களை எப்பொழுது மாற்ற வேண்டும்? இந்த பொருட்கள் எல்லாமே வாசனை மிகுந்த பொருட்கள். எங்கெல்லாம் வாசனை இருக்கின்றதோ அங்க மகாலட்சுமி தங்குவாள் என்பது நம்பிக்கை. இந்த வாசம் இருக்கும் வரையில அந்த பீரோவுல இந்த பொருட்களை வைத்திருங்கள். வாசம் நீங்கி விட்டால் உடனே அதை அகற்றிவிட்டு வரக்கூடிய வியாழக்கிழமைகள்ல இதே போல முடிச்சை தயார் செய்து மறுபடியும் இதே முறையில உங்களுடைய பணப்பெட்டியிலேயோ அல்லது கல்லாப்பெட்டியிலேயோ வைக்கலாம். இந்த முடிச்சை செய்து உங்க வீட்டுல வைக்கும் பொழுது வீட்டுல இருக்கக்கூடிய தர்த்திரிய நிலையானது நீங்கும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. இப்படி இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது வீட்டுல லக்ஷ்மி கடாட்சமானது நிலைத்திருக்கும். வீட்டில் லக்ஷ்மி தாண்டவமாடுவாள்.
Izat channel,
லக்ஷ்மியுடைய கடைக்கண் பார்வை பட்டாலே போதும், அந்த வீடு செல்வ செழிப்பான வீடாக மாறிப்போகும். பண தட்டுப்பாடு அப்படின்ற நிலை மாறி எப்பொழுதுமே கையில பணமானது இருந்துகிட்டே இருக்கும். பெருமாளுடைய அருளால் அனைவருக்கும் Lakshmi கடாட்சம் கிடைக்க இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யுங்க.
Izat channel.
நிச்சயமாக பெருமாளுடைய அருளும் லக்ஷ்மி தாயாருடைய கடைக்கண் பார்வையும் நம்மீது விழும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.